இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு குடும்ப தலைவியோட போராட்ட கதையா விஜய் டிவியில தொடங்கப்பட்ட ஒரு தொடர் தான் பாக்கியலட்சுமி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட்ட இந்த தொடர் ஆயிரத்தி இரநூத்தி இருபது எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமா ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. பெங்காலி தொடரான ஸ்ரீ மொயு தொடரோட ரீமேக்கா ஒளிபரப்பான இந்த தொடர்ல இப்போ நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. கதை சொல்ற விதத்தை பார்க்கும் பொழுது முடிவை எட்டி வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. பாக்கியா ஹோட்டல் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, எழிலோட படமும் வெளியாக இருக்கு, கோபி ராதிகா விவாகரத்தும் முடிஞ்சிருச்சு. இப்போ இனியாவோட புதிய காதல் கதை வர இருக்கு. அந்த நபர் பாக்யாவோட புதிய ரெஸ்டாரண்ட் திறப்பு விழாவுக்கு வர அங்கதான் ட்விஸ்ட். அவர் யாரு அப்படின்னு பார்த்தா பாக்யாவோட இன்னொரு கையா இருக்கிற செல்வியோட மகன்தான் இனியா காதலிக்கிற புதிய நபர். இதை பார்த்ததும் ரசிகர்கள் கூட இந்த ட்விஸ்ட்டை நாங்க எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.